Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து அரைச்சி வச்ச மீன் குழம்பு, அப்புறம் வந்து பெப்பர் prawn, அப்புறம் மீன் வறுவல் தான். இந்த அரைச்சி வச்ச மீன் குழம்பு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் எப்படி செய்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பாருங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வதக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இது மாதிரி அரைச்சி வைக்கிறதுக்கு வந்து நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். சில பேர் தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்றுவாங்க. நான் இதுக்கு வந்து தேங்காய் ஊற்ற மாட்டேன். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன், கொஞ்சமாக மிளகு, அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். இது நல்லா வதங்கட்டும். நான் வந்து புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது புளி இருக்கும். அதை ஊற வச்சு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வதக்கிட்டு இதை நம்ம அரைச்சி இதில் கலந்து தாளிக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. சரியாக வதங்கலைன்னா நல்லா இருக்காது. இதை நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் தான் மிக்சியில் அரைக்கணும். இதை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு இறாலை செய்யணும். இறால் செய்கிறதுக்கு கடாய் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோம். இதுக்கும் வந்து நான் மிளகாத்தூள் போட மாட்டேன். அந்த மிளகுத்தூள் தான் அந்த இறாலுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். ரொம்ப ஹெவியாக ஃப்ளேவர்லாம் வேணாம். பாருங்க, ரெண்டே ரெண்டு கிராம்பு. கிராம்பு வெடிச்சிருச்சு. நான் வந்து வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை போட்டுருவோம். இந்த புதினா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்கு தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். அது ரெண்டாவது கூட இப்போ வெயில் நாளில் இறால் வந்து ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. புதினா சேர்த்து செஞ்சோம்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ம் இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரியணும், அப்படி வதங்கணும். வதங்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளி, அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் அரைச்சி தான் போடுறோம்.
ஓகே, இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாய் போட்டாச்சு. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா திக்காக அரைச்சிட்டு வந்துடணும். இதை வந்து இந்த புளியில் கரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்ததை ம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள். இது வந்து காரத்துக்கு வந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு வேறு போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்து தான் போடணும். ஓகே, அடுத்தது கொத்தமல்லி தூள். அது நல்லா சின்ன ஸ்பூனில் ஒன்று போட்டுக்கிட்டேன். உப்பு நல்லா உள்ளங்கையில் ஓரளவு போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். வதக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஏன்னா புளி சூடு, நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா குளிர்ச்சி. இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். ம் கடுகு வெடிச்சிருச்சு. நான் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு, கல் உப்பு போடுறேன். குழம்பு ஊற்றிடலாமா? இது செவந்துருச்சா? ஓகே, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு ஊற்றிடலாம். இது நல்லா சுண்டுனோடனே நம்ம மீன் போட வேண்டியதுதான். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகு தான் இதுக்கு காரமே. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போடுறது இல்லைல்ல, அதனால் மிளகுத்தூள் நிறையா போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி ஒரு கொஞ்சம் போடணும், ஒரு ஸ்பூன் போடணும். ஓகேவா?
நல்லா இந்த புதினா ஃப்ளேவரில் இந்த இறால் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். போதும் போதும். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ வறுக்கிற மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிடுவோம். நான் வந்து புளியை நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோதெல்லாம் எடுத்துடணும், இல்லாட்டியும் அது வந்து நார் வந்து தொண்டையில் சிக்கும். மிளகு மிளகு போட்டுக்குவோம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் எல்லாமே. அப்புறம் வந்து சோம்புத்தூள், அப்புறம் கல் உப்பு கொஞ்சம். இதிலே அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் சால்ட்டு போட்டு பிசைஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் எடுபடாது. கல் உப்பு போட்டு மசாலா அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். பெசறதுக்கு எல்லாத்தையும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் மீன் போடலாம். அதுக்கு தான் தனியாக இதை அரைச்சி ஊற்றுறது. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஏரி மீனுங்கிறதுனால நம்ம இஞ்சி பூண்டு போட வேண்டியதில்லை. இதே நீங்கள் கடல் மீனுன்னா இஞ்சி பூண்டு போடலாம். ஏரி மீனுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு போட்டால் வேறு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. எங்களுக்கு பிடிக்காது, அதனால நாங்கள் அதை செய்கிறது கிடையாது. இப்போ மீனை போட்டுடலாம். இல்லை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஃப்ரெஷ்ஷாக இருந்து தான், அதனால் இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இல்லாட்டியும் அந்த கட்டை முறையிலேயே வந்து கொஞ்சம் வறுத்தரலாம். வெயில் நாளில் வந்து இந்த ஏரி மீன்லாம் வாங்கினா பார்த்து வாங்கணும், அது சீக்கிரம் வீணாக போயிடும். கண்ணை பார்த்து வாங்குங்க மீன் வாங்கும்போது. கடல் மீன் கூட நம்பி வாங்கிடலாம், ஆனால் ஏரி மீன்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். அதெல்லாம் ரொம்ப நாள் தாங்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு இதுலேயும் மசாலா இருக்க மாதிரி தடவிடுவோம். இப்போ எல்லாத்தையும் பெசரியாச்சு. இதனால் ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அரை மணி நேரம் ஊறி வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் உப்பு புளிப்பு எல்லாமே அந்த மீனில் ஏறும். இப்போ குழம்பு சுண்டிடுச்சான்னு பார்ப்போமா? குழம்பு சுண்டி தான் மீன் போடணும். ஓகே, சுண்டிடுச்சு. இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி சுற்றுனீங்கன்னா அந்த குழம்பு வந்து அந்த கரண்டியில் ஒட்டணும். தண்ணியாக இருந்தால் ஒட்டாது. இப்போ மீன் போட்டுருவோமா?
இது நல்லா இருக்கும் இந்த கட்டை முரல். இதில் கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருக்கும், பார்த்து சாப்பிடணும். பசங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். ம் இது நல்லா கொதிக்கட்டும். மீன் போட்டு எப்போதுமே குழம்ப டக்குன்னு மூடிடக்கூடாது. இல்லாட்டி மீன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி புழுங்கி வெந்துரும்னு சொல்லுவாங்க. நம்ம புழுங்கி வெந்து கலண்டுரும். அந்த முள்ளுலேருந்து மீன்லாம் உதிர் உதிராக போயிடும். கொஞ்ச நேரம் ஓப்பனில் இருக்கட்டும். ஓகே, இறால் வந்து முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்குவோம். மொதல் ஒரு ஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி மட்டும் நிறையா ஊற்றிடக்கூடாது இறாலில், அதுவே தண்ணி விடும். நான் ஊற்றின தண்ணியிலே நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு இது ஒரு மூணு நிமிஷத்துல இறக்கிடலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. நல்லா சுண்டி வச்சாதான் நல்லாயிருக்கும் குழம்பே. ரெண்டு நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிடுவோமா? அடுத்தது இறாலை பார்த்துருவோம். ஓகே, இறாலு ரெடி ஆயிடுச்சு. அட் அ டைமில் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் வறுத்துடலாமா? எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஓகே, இது நல்லா பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி எடுக்க வேண்டியதுதான். ஓகே, மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துருவோமா? நல்லா பார்க்கவே நல்லா ப்ரௌன் கலரில் கரெக்டான பதத்தில் இருக்குது. ஆஃப் பண்ணிடுவோம். மீன் குழம்பு சாப்பிடலாமா?
ம்.
அவங்களுக்கு பிசைஞ்சு தான் தரணும். மீனுமே நம்ம தான் எடுத்து தரணும். இதில் முள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் பிணைஞ்சு வச்சிருவேன். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக முள் எடுத்து போடுவேன். நம்ம சாப்பிடுவோமா? வா, நீ சாப்பிடு. இந்த முரல்ல வந்து ரொம்ப முள் இருக்கும். அதனால பார்த்து கொடுங்க. பசங்களுக்கு கொடுக்கும்போது டக்குன்னு அவங்ககிட்டே கொடுத்து சாப்பிட சொல்லிடாதீங்க. முள் எடுத்து சாப்பிட தெரிஞ்சா ஓகே, சாப்பிட தெரியலன்னா சொல்றேன். முதல் குழம்பு டேஸ்ட் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. நான் வந்து புளியை போட்டு அரைக்க மாட்டேன், தேங்காய் அரைக்க மாட்டேன், இந்த மாதிரி தான் வைப்பேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் புளி போட்டு அரைக்கிறது நல்லா இருக்கும். புளி போட்டு அரைச்சா என்ன ஆகுதுன்னா ரொம்ப த குழம்பு வந்து தட தடன்னு சொல்லுவாங்கல்ல, தயிர் மாதிரி கெட்டியாயிடும். நீங்கள் இந்த மாதிரி புளியை கரைச்சிட்டு மிச்சத்தை அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கணும். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போதான் ரொம்ப நல்லா இருக்கும். இறால் சாப்பிட்டு பாப்பா, பாப்பா இறால் சாப்பிடு. அந்த புதினா வாசம் சூப்பராக இருக்கும் இல்லை? வா உரைக்கல, உரைக்காது. நான் கொஞ்சம் தான் மிளகுத்தூள் போட்டேன். நீங்கள் மாதிரி புதினா போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்க. அப்புறம் பாருங்க, நீங்கள் அதே தான் செஞ்சுட்டு இருப்பீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி வச்ச மீன் குழம்பு சூப்பராக அமைஞ்சு போச்சு. சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். ஏன்னா சாதம் சூடாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் மீன் குழம்புக்கு. அதனால நாங்கள் கடை கடன்னு சாப்பிட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.